ஆரிரோ ஆராரிரோ இது தந்தையின் தாலாட்டு. பூமியே புதிதானதே இவள் மழலையின் மொழி கேட்டு. ஓ தாயாக தந்தை மாறும் புது காவியம். ஓ இவன் வரைந்த கிறுக்கலில் இவளோ உயிரோவியம். இரு உயிர் ஒன்று சேர்ந்து இங்கு ஓர் உயிராகுதே. கருவறை இல்லை என்ற போதும் சுமந்திட தோணுதே. விழியோரம் ஈரம் வந்து கொடை கேட்குதே. ஆரிரோ ஆராரிரோ இது தந்தையின் தாலாட்டு. பூமியே புதிதானதே இவள் மழலையின் மொழி கேட்டு. முன்னம் ஒரு சொந்தம் வந்து மழையானதே. மழை நின்று போனால் என்ன மரம் தூறுதே. வயதால் வளர்ந்தும் இவன் பிள்ளையே, பிள்ளை போல் இருந்தும் இவள் அன்னையே. இது போல் ஆனந்தம் வேறில்லையே. கடவுளை பார்த்ததில்லை இவளது கண்கள் காட்டுதே. பாசத்தின் முன்பு இன்று உலகின் அறிவுகள் தோற்குதே. விழியோரம் ஈரம் வந்து குடை கேட்குதே.
மரம் ஏன்பா ஹைட்டா இருக்கு?
ஆராரிரோ, இது தந்தையின் தாலாட்டு.
அது அப்ப ஹைட்டா இருக்குல்ல, அதான்.
காக்கா ஏன்பா கருப்பா இருக்கு?
அது வெயில சுத்துதுல, அதான்.
யானை ஏன்பா பெருசா இருக்கு?
ம், அது நிறைய சாப்பிடுதுல்ல, அதான்.
தொடர்ந்து இணைந்திருக்கும் triple W dot Tamarai F M dot com ஊடாக ஞாபகச்சுவடில் இன்றைய ராஜேந்திரனுடைய வாழ்க்கை பதிவோடு தான் நாங்கள் இப்போ இணைஞ்சிட்டே இருக்கோம். அப்படியே வந்து ராஜேந்திரன் சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், தற்கொலைன்றது ஒரு முட்டாள்தனமான விஷயம். தற்கொலையை நாங்கள் கையில் எடுத்தோம்னு சொன்னால் வாழ்றதுக்கே வழி இல்லாமல் போயிடும்னு சொல்லிக்கிட்டு தொடர்ந்து வந்து நாளைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சர்வதேச ரீதியில் வந்து தந்தையர் தினம் அப்படியே வந்து எல்லாருமே செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கிற இதே நேரம் எனக்கு தந்தையர் தினம் என்று சொன்னனே எனக்காக ஒரு கவிதை ஞாபகம் வருது. நீ என் இதயத்திற்கு எவ்வளவு நெருக்கமானவன் என்று என்னை விட்டு பிரியும் வரையில் அறியவில்லை. எனக்கு தேவையான அனைத்தையும் கற்றுத்தந்தாய். ஆனால் நானோ நீ என்னை விட்டு செல்லும் வரையில் எதையுமே மனதார கேட்கவில்லை. நீ தந்த அளவற்ற அன்பு இன்று எவ்வளவு போராடியும் மீண்டும் கிடைக்கவில்லை. இன்று நீ என் அருகில் இல்லை, இனி உன்னை காணப்போவதும் இல்லை என இதுவரை என்னால் நம்ப முடியவில்லை. உன்னுடைய ஞாபகங்கள் என்றும் என் நெஞ்சோடு, நீ சொல்லிக் கொடுத்த பாடங்கள் என்றும் என் வாழ்வோடு. என்னால் உன்னை பார்க்க முடியாத போதும் நீ என்னை பார்த்து கொண்டிருப்பதை அறிவேன். என் வாழ்நாள் முழுக்க நீ என்னோடு இருப்பாய். என்னை வழிநடக்க, என்னை அரவணைக்க, என்னை அன்பு செய்ய உன்னை மீண்டும் காணும் ஏக்கத்தோடு காத்திருக்கும் நான் என்றும் உன் அன்பு மகள் அப்படின்னு சொல்லவாறு தொடர்ந்தும் நாளைக்கு சர்வதேச ரீதியில் தந்தையர் தினத்தை கொண்டாடுற உலகத்தில் இருக்கிற அனைத்து தந்தையர்களுக்கும் எனது முன்கூட்டிய தந்தையர் தின வாழ்த்துக்களை தாமரை வானொலி சார்பாக சொல்லிக்கிட்டு தொடர்ந்து விடைபெற்று செல்லும் நேரம் வந்தாச்சு. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் என்றும் உங்கள் அன்பு தோழி ஆர்ஜி லக்ஷயா. வணக்கம் நேயர்களே, தொடர்ந்தும் தாமரை வானொலியின் நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்க.
கேளு கேளு நல்லா கேளு, Tamarai F M இது நல்லா கேளு. கேளு கேளு நல்லா கேளு, Tamarai F M இது நல்லா கேளு.
உயிரே உயிரின் ஒளியே, ஒரு நாள் உறவாயிதுவே. நம் பந்தங்கள் சொந்தங்கள் இன்றா நேற்றா அன்பே சொல். இன்பங்கள் துன்பங்கள் என்றும் வாழ்வின் உண்மைகள். உயிரே உயிரின் ஒளியே, ஒரு நாள் உறவாயிதுவே. வெள்ளி நிலா வானவெளி போவது போல் பிள்ளை நிலா துள்ளி இங்கு வந்ததம்மா. அள்ளி அள்ளி கட்டிக்கொள்ள ஆனந்தமா கிள்ளைகளின் செல்ல மொழி கேட்டதம்மா.
ஒரு மர சிறு கூட்டில் கிளி ஒன்று இல்லை, பிரிந்திட பொறுக்காது தாயன்பின் எல்லை. பால்முகம் மறக்காமல் தடுமாறும், சேய்முகம் கண்டால் தான் நிலை மாறும். ஓ
உயிரே உயிரின் ஒளியே, ஒரு நாள் உறவாயிதுவே. நம் பந்தங்கள் சொந்தங்கள் இன்றா நேற்றா அன்பே சொல். இன்பங்கள் துன்பங்கள் என்றும் வாழ்வின் உண்மைகள். உயிரே உயிரின் ஒளியே, ஒரு நாள் உறவாயிதுவே.
தென்றல் ஒன்று தேகம் கொண்டு வந்தது போல், சொந்தம் ஒன்று மன்றமதில் வந்ததென்ன? சொர்க்கம் ஒன்று பூமி தன்னில் கண்டது போல், இன்பங்களை தந்துவிட்டு சென்றதென்ன?
துணையாய் வழி வந்து என்னை சேர்ந்த அன்பே, இனியும் உனை போல இணையேது அன்பே. எனக்கென நீதானே நம் வாழ்வில், உனக்கென நான் தானே என்னாலும். ஓ உயிரே உயிரின் ஒளியே, ஒரு நாள் உறவாயிதுவே.
நம் பந்தங்கள் சொந்தங்கள் இன்றா நேற்றா அன்பே சொல், இன்பங்கள் துன்பங்கள் என்றும் வாழ்வின் உண்மைகள்.
உயிரே உயிரின் ஒளியே, ஒரு நாள் உறவாயிதுவே. ஆடிக்காற்றில் அம்மியே பறந்தால் ஆலிலைகள் என்னாகும்? அடிமேல் அடி விழுந்தால் மனிதனிவன் நெஞ்சமிங்கு புண்ணாகும். வரும் துன்பம் ஏற்க முடியாது என்றே எவனாலும் சொல்ல முடியாது போடா. வருவதையெல்லாம் ஏற்றுக்கொள். தோப்பிலே இருந்தாலும் ஒவ்வொரு மரமும் தனித்தனிதான். கூட்டத்தில் இருந்தாலும் மனுஷ எவனும் தனி மரம்தான். சமுதாயம் என்ன போடா, வீடு வாசல் என்ன போடா. சமுதாயம் என்ன போடா, வீடு வாசல் என்ன போடா. அட சுழலுற உலகத்தில் சுற்றி வரும் உறவுகள் பந்தம் என்ன போடா. தோப்பிலே இருந்தாலும் ஒவ்வொரு மரமும் தனித்தனிதான். கூட்டத்தில் இருந்தாலும் மனுஷன் எவனும் தனி மரம்தான். தாய் தந்தையானாலும் தாரமாக இருந்தாலும் தலைவலியே உனக்கு வந்தால் வாங்கிக் கொள்ள முடியுமா? தனையனாக ஆனாலும் தங்கையாக இருந்தாலும் உனது நெஞ்சின் துயரமதை மாற்றிக்கொள்ள முடியுமா? அட மண்ணை பிளந்து போடு, மண்ணு உன்னை தாங்கும் பாரு, அதை போல நீயும் மாறு, துன்பம் தாங்கி தாங்கி பாரு. எது வந்தால் என்ன, வந்து போனால் என்ன, இங்கு மாறாது மாறாது வானம்தான். தோப்பிலே இருந்தாலும் ஒவ்வொரு மரமும் தனித்தனிதான். கூட்டத்தில் இருந்தாலும் மனுஷ எவனும் தனி மரம்தான். வேஷம் போட்டு வந்தவர்தான் எத்தனையோ மேடையிலே ஆடியவர் யாராரோ அத்தனையும் பார்த்தேனே. வீடும் இங்கு காடாச்சு, வேடந்தாங்கல் போலாச்சு, வந்த பறவை பறந்தாச்சு, ஓய்வு காலம் போயாச்சு, வலி தாங்கி பழகி போச்சு, இடி தாங்கி கம்பியாச்சு. இங்கு மேடு பள்ளம் ஏது, குழி தாண்டி பழக்கமாச்சு. எது வந்தால் என்ன, வந்து போனால் என்ன, என்று மாறாது மாறாது வானம்தான். தோப்பிலே இருந்தாலும் ஒவ்வொரு மரமும் தனித்தனிதான். கூட்டத்தில் இருந்தாலும் மனுஷ எவனும் தனி மரம்தான். சமுதாயம் என்ன போடா, வீடு வாசல் என்ன போடா, சமுதாயம் என்ன போடா, வீடு வாசல் என்ன போடா. ஆட சுழலுற உலகத்தில் சுற்றி வரும் உறவுகள் பந்தம் என்ன போடா. தோப்பிலே இருந்தாலும் ஒவ்வொரு மரமும் தனித்தனிதான். கூட்டத்தில் இருந்தாலும் மனுஷ எவனும் தனி மரம்தான்.
சுவருதான் ஆசையை தடுக்குமா கிளியே, தந்தன கிளியே. கோட்டையை எழுப்பலாம், பாதையை மறைக்கலாம் கிளியே, தந்தன கிளியே.